அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் ஆசனாஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் அதே மாதிரி ஆசனாஸ் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் நம்ம தொப்பையை குறைக்கிறதாகட்டும், பெண்களுக்கு கர்ப்பப்பை வலுவடைகிறது, இந்த மாதிரி ஆசனாஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. கற்றுக்குறோம். Welcome back. இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் ஆசனம் தனுராசனம். தனுராசனம் தனுராசனம்னா தனுசு. தனுசுனா ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். பயமா எனக்கா? ஹே, நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க. அந்த தனுசு இல்லை, வில்லு. தனுசுனா வில்லு. வில்லு மாதிரி உடம்ப வளைச்சி பண்ற பேர் ஆசனம் தான் தனுசு ஆசனம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தனுராசனம் அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போறோம். இதை பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் கவிழ்ந்தடிச்சு படுக்கணும். கவிழ்ந்தடிச்சு படுக்கணும்னா மட்டும் தொங்குற, இப்போ நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊர்ல பல பேருக்கு யோசனை சொன்னாங்க, எங்க கிட்டியாவா அந்த மாதிரி இல்லை, பொறுமையா கவுந்தடிச்சு படுக்கணும். ஸ்விம்மிங் அடிக்கணும்ல, ஸ்விம்மிங் நான் சொன்னேன் தனுஷ் மாதிரின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் சுனாமியில ஸ்விம்மிங் போடுறோன்ட்டு அந்த மாதிரி கவிழ்ந்தடிச்சு படுக்கணும். கவுந்தடிச்சு படுத்துட்டு முதல்ல நம்ம காய காலெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கோசம் காலை கொஞ்சம் அப்படியே பொறுமையாக நீச்சல் அடிக்கிற மாதிரி நீச்சல் அடிக்கிற மாதிரி பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, கையை ஒரு பின்னாடி வலிச்சு ஒரு காலை பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது இந்த காலையும் அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு வில்லு மாதிரி நம்ம வயிறு மட்டும்தான் கீழே இருக்கணும், மிச்சம் எல்லாமே வந்து மேலே தூக்கணும். காலையும் தொடையும் சரி வயிற்றையும் சரி எல்லாத்தையும் இருக்கணும். ரெண்டு காலும் ஒட்டி இருக்கணும்னு அவசியம் இல்லை, தள்ளி தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல. அதே பொறுமையாக கலைச்சிக்கலாம். இந்த ஆசனாஸ் பண்றது மூலியமா நம்ம முதுகு வலி, இந்த வயிற்று வலி, வயிற்றுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, தொப்பை குறையிறதோ, தொடையில தொப்பை தொடையில இருக்கிற சதை குறையிறதோ, இது எல்லாமே இந்த ஒரு ஆசனத்தால சீரடையும். மேலும் நம்ம வளையிறதால நம்ம ரத்த ஓட்டம் எல்லாமே வந்து வேகமாகவும் இருக்கும், நல்லா வந்து தூய்மை அடையும். நம்ம ரத்த ஓட்டம் எல்லாமே தூய்மை அடையும். எப்பவுமே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு ஆசனத்துக்கு மாற்று ஆசனம் இருக்கு. அடுத்து நம்ம அதை தான் பார்க்க போறோம். மாற்று ஆசனம் பேர் வந்து துரோணாசனம். துரோணாசனம் அது எப்படி பண்ண போறோம்னா, எப்படி நம்ம இப்ப நம்ம கவுந்தடிச்சு படுத்தோமோ அதே வந்து நம்ம மல்லாந்து படுக்க போறோம். மல்லாந்து படுத்து பண்ற ஆசனத்து பேர் தான் வந்து துரோணாசனம். ஃபர்ஸ்ட் மல்லாந்து படுத்துக்கோங்க.
மல்லாந்து படுத்துட்டு காலை அதே மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. காலை அதே மாதிரி தூக்கி தூக்கி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பின்னாடி பண்ணோமோ, பின்னாடி வளையும் போது நம்ம பின்னாடி வளையும் போது எப்படி நம்ம பின்னாடி கை காலை இழுத்தோமோ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்ல பண்ண போகிறோம். அதே தான் முதுகு மட்டும்தான் இப்போ கீழே இருக்க போகுது. தலையையும் காலையும் வந்து அட் டைம்ல தூக்கி தூக்கி நிற்க பாட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் காலையை இந்த கையை இப்படி எடுத்துட்டு வந்து முதுகு மட்டும் இப்படி கீழே இருக்கிற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு ப ஒரு நாளைக்கு ஒரு பத்து எண்ற வரைக்கும் அந்த மாதிரி பண்ணாலே போதுமானது தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன ஒரு இருபது முப்பது அந்த மாதிரி எண்ணிக்கோங்க. அந்த மாதிரி எண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்து நம்ம இதை ஏற்றணுமே கண்டி எடுத்த உடனே வந்து ரொம்ப நேரம் பண்ணணும் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னா நம்மளுக்கு தான் ஆபத்து அதிகம். இது எல்லாமே வந்து நம்ம இந்த உள்ள இருக்கிற வந்து பை எல்லாமே வந்து சுருங்கி விரிங்கி எல்லாமே நடக்கும். இது உள்ள நடக்கிறதால வந்து உள்ள இருக்கிற ஃபேட் லெவல் வந்து ரொம்பவும் கம்மியாகும். இதனால வந்து நீரழிவு நோய் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு வந்து இதுக்கு தீர்வா இருக்கும். தொடர்ந்து பண்ணுங்க, டெய்லியும் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் பண்ணா போதும், தீர்வு வந்து உடனே கிடைக்கும். இதுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப இது உடனே கிடைக்கும். இது இல்லாம நம்ம டயட் இருக்கணும் இதெல்லாம் அவசியமே கிடையாது. நல்லா சாப்பிடுங்க. வாழ்க்கையில நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு டெய்லியும் வந்து கொஞ்சம் யோகா பண்ணுங்க. யோகா பண்றதால நம்ம உடம்பு நல்லா இருக்கும், ஃபேட் லெவல் கரெக்டாக வச்சிருக்கோம், எல்லாமே சீராக நடக்கும். ஒவ்வொரு ஆசனத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. நம்ம பண்றதுல தான் இருக்கு. நம்ம டெய்லியும் பண்றோம், டெய்லியும் சாப்பிட்றோம். நம்ம பிடிச்சது எல்லாத்தையும் சாப்பிடுங்க. உங்களுக்கு எது எது பிடிக்குமோ எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஆனா எல்லாத்தையும் ஆசனம் சரியா செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சாலே போதும். இதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு ஆசனா கூட பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற ஆசனம்னா உத்தன பாதாசனம். உத்தன பாதாசனம் அது எப்படி பண்றதுன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம லாஸ்டா பார்த்தோம்னா துரோணாசனம் பார்த்தல, துரோணாசனம் தான் அது அப்படியே வந்து லைட்டா மாடுலேஷன் பண்ணி பண்ண போறோம். அது பேர் தான் வந்து உத்தன பாதாசனம். அது எப்படி பண்றதுன்னு இப்ப நான் பாக்குறேன். அதே மாதிரிதான் மல்லாந்து படுத்துக்கோங்க. வானத்தை பார்த்த மாதிரி, விட்டத்தை பார்த்த மாதிரி மல்லாந்து படுத்துக்கோங்க. அதுவும் விட்டத்தை பார்த்து படுக்கிறது என்ன சந்தோஷமா இருக்கியா அப்படின்ற மாதிரி விட்டத்தை பார்த்து படுத்துக்கோங்க. அதே தான் இப்ப நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி காலத்து கையும் தூக்கி பண்ணல, அதே மாதிரி காலம் கையும் தூக்குறதுக்கு முன்னாடி கழுத்தை மட்டும் தலையால ஊனிக்கோங்க. ஊனிக்கிட்டு இந்த கையை ரெண்டுத்தையும் வந்து ஒட்டிக்கோங்க. இந்த வாட்டி இப்படி பண்ணோம் பார்த்தீங்களா, விரிச்ச விரிச்ச நிலையில இருந்ததுங்கள, இதே ஒட்டி பண்ண போறோம். அதே மாதிரி தான் கையும் காலையும் தூக்கி பண்ணோம். இதே மாதிரி ஒரு எவ்வளவு நேரம் இருக்க முடியும் அவ்வளோ நேரம் இருங்க. மெயினா இது பண்ணும்போது வயிற்றுல வந்து நம்மளுக்கு உதற மாதிரி டக டக டகடன்னு உதற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே கழிச்சிடுங்க. கழிச்சிட்டு இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. ஏன்னா அது பெரிய ரிஸ்க் ஆயிடும். கொஞ்ச நேரம் பண்ணா போதும், வயிற்றுல அந்த அதிர்வு ஏற்பட்ட உடனே கழிச்சிடுங்க, பண்ணாதீங்க.
விட்டத்தை பார்த்து உக்காந்து படுத்துக்கோங்க. காலையும் கையையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. காலை கை கால் தூக்கி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கழுத்தை மட்டும் ஊனி கையை மேலே தூக்கி காலை கொஞ்ச நேரம். நான் பண்றதுல நிறைய தப்பு இருக்கலாம். தப்பு இருந்தால் சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன். ஏன்னா நான் வந்து கத்துக்கிறேன், என்னை பார்த்து நீங்களும் கத்துக்கிறீங்க. நான் வந்து அதில் படித்து, நான் அதில் அதை மேற்கோள் காட்டி அதை படித்து தான் நான் இதை பண்ணுறேன். நீங்களும் வந்து இதை பார்த்து பண்ணுங்க. இதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் அதை உடனே நான் திருத்திக்கிறேன். மெயினாக நம்ம யோகா பண்ணணும்னா வயிறு வந்து எம்டியாக தான் இருக்கணும். நம்ம சாப்பிட்டு எதுவுமே உடனே பண்ணக்கூடாது. காலையில் எழுந்து பண்ணுங்க. அதே மாதிரி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுங்க, மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம். என் வீடியோவை தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கரெக்டா?